அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா இந்த பழமொழி வாயிலாக கொடுத்திருக்காங்க. அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதாவது அதாவது பழமொழியோ அதனுடைய பொருளையோ வந்து நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு அதை மத்தவங்க மேல பயன்படுத்தும் போது அவர்களுக்கு ஒரு கூடுதல் கஷ்டத்தை தந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த பழமொழிகள் வந்து உண்மையான பழமொழி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ நம்ம நிறைய பழமொழிகள் videos வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கும் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான். இதுவும் ஒரு மருவிய பழமொழி தான். அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும். குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும். குட்டுப்பட்டாலும், இந்த அதான் நான் சொன்னேன் இல்லையா, இது ஒரு மருவிய பழமொழின்னு. அப்போ உண்மையான பழமொழி வந்து இருக்குது. அதை நம்ம தவறா எப்பவும் போல வழக்கம் போல நம்ம தவறா புரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த குட்டுப்பட்டாலும் அப்படிங்கிறது, ஸோ இதன்படியே நம்ம பார்த்தோம்னா ஆன்மீகத்திலையும் இதுக்கு ஒரு பொருள் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ரெண்டு விதமா இதை வந்து பொருள்படுற மாதிரி இந்த பழமொழி இருக்கு. அது என்னன்னு நம்ம வந்து அந்த ரெண்டு பொருளையுமே நம்ம பார்க்கலாம். குட்டு அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க, அதாவது நம்ம மண்டையில வந்து கொட்டுறதை தான் கொட்டுப்பட்டாலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது குட்டுப்பட்டாலும் அப்படிங்கிற கொட்டுப்பட்டாலும் மண்டையில வந்து கொட்டுறது. நம்ம சின்ன வயசுல எல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஏதாவது வந்து ஒரு அதாவது யாராவது கரெக்டா ஒரு ஆன்சர் சொன்னாங்கன்னா அப்படியே அந்த சொல்லாதவங்களை வந்து அவனை போய் நீ மண்டையில கொட்டி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. டீச்சர்ஸ் வந்து இதை சொல்றதை வந்து நம்ம பார்த்திருப்போம். நம்மளே வந்து அதை அனுபவிச்சிருப்போம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது. அப்போ அந்த கொட்டுறதுங்கிறது இந்த தலையில கொட்டுவாங்க இல்லையா, அது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால். மோதிரம் அப்படிங்கிறது இப்போ மோதிரம்னா எல்லா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆனா இந்த இடத்துல மோதிரம் அப்படின்னு பர்டிகுலரா சொல்லும் போது அப்போ கொஞ்சம் காஸ்ட்லியான, அப்போ ஒரு ஒரு தங்க தங்கம்னா இன்னைக்கு எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கு. ஸோ அதுக்கு மேல மத்ததெல்லாம் வந்து அதை விட காஸ்ட்லியா இருக்கும். ஸோ எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது, அதாவது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேல உள்ளவங்களும் அந்த தங்கத்தை தான் சொல்றோம். அப்போ ஒரு கொஞ்சம் காஸ்ட்லியானது. அப்ப அந்த மோதிரம், இப்போ அப்போ மோதிரம் போட்டுட்டு அதை வச்சு நம்ம வந்து நம்ம மண்டையில வந்து கொட்டணும் அப்படின்னா அது வந்து அப்போ சிறப்பானதா? அவங்களுக்கு வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு சொல்ற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா? என்ன நார்மலா ஒரு மோதிரம் போடுறதுன்றது வந்து எல்லாரும் போடுவாங்க. இந்த இடத்துல சொல்லி இருக்கும் போது அப்போ காஸ்ட்லியான, அப்போ கொஞ்சம் உயர்ந்தவங்க அந்த மோதிரம் போட்டுட்டு நம்ம மண்டையில கொட்டும் போது நம்ம வாழ்க்கையே சிறப்பாயிருமா? அப்ப நம்மளுடைய அந்த பாவங்கள்லாம் தீந்துருமா? இனிமே நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காதா? என்ன ஆகும்? என்ன பாதிப்பு இருக்கும்? மோதிரம் போட்டுட்டு நம்ம மண்டையில கொட்டினாலும் சரி, இல்ல மோதிரம் இல்லாம கொட்டினாலும் சரி, மண்டை தான் வலிக்கும். சோ இதுக்காக வந்து நீங்க இப்படி கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் வந்து இதை சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பா இல்ல. இதுக்கு வேற ஒரு பொருள் இருக்கு, நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டது. சரி, இந்த குட்டு அப்படிங்கிறத நம்ம இந்த ஆன்மீகத்துல அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா? ரெண்டு விதமான பொருள்னு சொன்னேன். அப்ப குட்டுன்றது நம்ம வந்து மூலமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம இப்படி மண்டையில கொட்டி, அதாவது கோயிலுக்கு போன உடனே நம்ம என்ன செய்வோம், மண்டையில அப்படி கொட்டிட்டு அவர் வந்து நமஸ்காரம் பண்ணுவோம். இது நம்ம எல்லாருமே செய்யக்கூடியதுதான். அப்ப இந்த குட்டு அப்படிங்கறது என்ன செய்வாங்க, அதுக்கு என்ன பொருள்னா, அதாவது ஏதாவது ஒரு மறைச்சு வச்சிருந்தது, ஒரு புதிரானது, ஒரு மர்மமானது. இப்போ சொல்லும் போதே உன் குட்டு வெளிப்பட்டுருச்சு அப்படிம்பாங்க. அப்படின்னா நீ ஏதோ ஒண்ணு மறைச்சு வச்சிருந்த, அது எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம சாமி கிட்ட போய் எதுக்காக அந்த குட்டு இது பண்றோம்? ஆஹ் விநாயக பெருமாட்ட சொல்லும் போது நம்ம அப்படி கொட்டும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நம்ம விஷயங்கள் தவறாக பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தாலும் சரி, இதை வந்து மத்தவங்களுக்கு தெரியப்படுத்திடக்கூடாது, வந்து தெரியப்படுத்தாம என்னை காப்பாத்தணும் கடவுளே, கூட்டு வெளிப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மண்டையில கொட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இது ஒரு ஆன்மீகத்துல சொல்லக்கூடிய. இது எப்படி அவங்க பொருள் படுறது மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, குட்டு போட்டாலும் மோதிர கையால மோதக மோதக கையாளனுக்கு, அதாவது மோதக பிரியனுக்கு குட்டு போடணும் அப்படிங்கறது இது அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்கக்கூடியது. இது இன்னொரு பொருள். ஆனா அப்படியும் வந்து அது கரெக்டா தானே இருக்கு, நம்ம அதை செஞ்சுட்டு தானே இருக்கோம் இல்லையா? சரி, இதுக்கு முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இன்னொரு பொருள் அப்படிங்கிறத நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த குட்டு பட்டாலும் அப்படிங்கிறதுக்கு குட்டு பட்டாலும் சரி, இல்ல குத்து பட்டாலும் சரி, குட்டு பட்டாலும்னா தோற்றாலும், அதாவது நம்ம ஒரு விஷயத்துல வந்து தோற்றாலும், மோதிர கையால் அப்படி இல்ல, மோதுகிற கையால் குட்டுப்பட வேண்டும். மோதுகிற கையினா என்னது? இப்ப எல்லாரும் வந்து சண்டைக்கு நிப்பாங்க, மோதுறோம். இப்ப என்ன சொல்றது, அது வந்து சமுதாயத்துல ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையில மோதுறதா இருந்தாலும் சரி, இல்ல நார்மலாவே ஒரு சண்டையில வந்து நம்ம வந்து மோதுறோம் ஒருத்தர்கிட்ட அப்படின்னா, நமக்கு சரி நிகர் சமானமானவங்க கிட்டதான் நம்ம வந்து மோதணும். அது அறிவிலையும் சரி, வீரத்திலையும் சரி. இப்ப நீ வந்து ஒரு ஒரு உன்னுடைய உன்னை விட ஒரு அறிவு அதிகமாகவோ இல்ல வீரம் அதிகமாகவோ இருக்கக்கூடிய வயது மூத்தவங்க கிட்ட நம்ம மோதும் போது என்ன ஆகும்? வீணா அசிங்கம் அவமானம் தான் ஏற்படும் இல்லையா? அப்ப நம்ம தோத்துதான் போவோம். அந்த இடத்துல நமக்கு அவமானம் ஏற்படும். அதே இது உனக்கு வந்து கொஞ்சம் தாழ்ந்தவங்கன்னு சொல்லும்போது என்ன செய்யுது, அதாவது பிறப்பால் தாழ்ந்தவங்க அந்த மாதிரி இல்ல, உயர்வு தாழ்வு சொல்லல, உன்னை விட கொஞ்சம் வயசு கம்மியானவங்க, கொஞ்சம் மெச்சூர்டு இல்லாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட வந்து மோதிட்டு நான் வந்து நான் பெரிய வீரன் அப்படிங்கறத காட்டுறதும் நமக்கு இழுக்கு. அப்போ எந்த மாதிரி நம்ம மோதணும்? நீ உனக்கு மோதணும்னு தோணுச்சுன்னா போட்டி போடுறதுதான். மோதுறதுன்னா எந்நேரம் சண்டையில நிக்கிறதுன்னு இல்லை, எல்லாத்துக்கும் பொருள்படுது. இருந்தாலும் அதாவது நம்ம போட்டி போடுறது யாருக்கு நிகரா போடணும்? நமக்கு சரிக்கு சமமாக, நமக்கு நிகரான அறிவிலும் வீரத்திலும் நமக்கு நிகரானவங்க கூட நம்ம வந்து ஒரு மோதணும், அதாவது போட்டி போடணும். அதுல நீ வந்து ஜெயிச்சாலும் வந்து உனக்கு வந்து சந்தோஷம்தான், தோற்றாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒரு பெரிய அவமானம் வந்து வந்து சேராது. ஏன்னா ஈக்குவலான ஸ்டேஜ் இல்லையா? சோ இந்த ஒரு அழகான விஷயத்தை தான் வந்து முன்னோர்கள் இந்த பழமொழி மூலமா நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ அதன்படி பார்த்தா குட்டு பட்டாலும், அதாவது குட்டு போட்டாலும் அப்படிங்கிறது வந்து அந்த அதுக்கு வந்து சரியா இருக்கு. சோ இந்த இது வந்து குட்டு பட்டாலும் அப்படிங்கிறத முன்னோர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா, மோதுகிற கையால். சோ மோதக பிரியர் பிரியனுக்கு அந்த குட்டு போடுறதுன்றதும் அதன்படி கரெக்டா இருக்கு. இதுவும் வந்து இதன்படி இந்த பொருள் வந்து கரெக்டா இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன் இது இரண்டு விதமாக பொருள்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.